தொழுகைக்காக நம்ம என்ன செய்றோம்? ஒழு செய்வோம். ஒழு செய்யற எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். ஒழு செய்யும்போது என்ன சொல்லணும்? பிஸ்மில்லா. ஒழு செய்யும்போது பிஸ்மில்லா இருந்தது. சரி, ஒழு செஞ்சதுக்கு அப்புறம் என்னது? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. சரி, பிஸ்மில்லாக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு. எல்லாத்துக்கும் நம்ம சாப்பிடும்போது சொல்றோம்ல, எதை ஆரம்பிச்சாலும் அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நான் ஆரம்பிக்கின்றேன். பிஸ்மில்லானா அல்லாஹ்வின் பேரை கொண்டு நான் என்ன அர்த்தம், ஒளி செய்து கொள்றேன்றதை ஜாயின் பண்ணிடுவோம். சரி, அப்போ ஒளி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகின்றேன். என்ன அர்த்தம்? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்றேன். ஷஹாதா. வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வரசூலி, மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியான் என்றும் தூதர் என்றும் நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்ட்டு இதுக்கு அர்த்தம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. சரி, ஓகே. இதுக்கு என்ன நன்மை? ஒழு செஞ்சாச்சு, ஒழு செய்யும்போது பிஸ்மில்லா சொல்லிட்டோம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த துவாவை நம்ம சொல்றோம். இதற்கு அல்லாஹ் என்ன நன்மை தர்றான்? சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல்கள் திறக்கப்படுது. புரியுதா? அந்த எட்டு வாசல்கள்ல எந்த வாசல் வழியானாலும் நம்ம என்ன பண்ணலாம்? நுழையலாம். எப்ப நுழைவோம்? மறுமேல். இப்ப மறக்காம இனிமேல்ட்டு ஒழு செய்யும்போது பிஸ்மில்லா சொல்லிட்டு ஒழு செஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லணும்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு அன்ன முஹம்மது அப்துல்லாஹி வ ரசூலுஹு அப்படி சொன்னா சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல்கள் திறக்கப்பட்டு அதுல எந்த வாசல் வழியாலும் நம்ம நுழையலாம். சரியா? இனிமேல்ட்டு நம்ம சொல்லுவோம். ஆ.